நண்பர்களே, ஆண்மை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா? உங்கள் வீட்டை சுற்றி உங்களுக்கு செலவே இல்லாமல் ஒரு அற்புதமான வைத்திய முறை தான் நான் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ நாம் பார்க்கக்கூடியது தான் தாலிக்கீரை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை இது. இந்த தாலிக்கீரை எல்லா வேலி ஓரங்கள்லையும் இயல்பாக வளரக்கூடியது. இந்த தாலியில் ரெண்டு வகை இருக்குது. இது சாதாரண வகை தாலி, இன்னொன்று நறுந்தாலின்னு சொல்லுவாங்க. அது வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடு வரும். அதை பார்த்தீங்கன்னா ஒரு பெண்குறி அமைப்பு மாதிரியே இருக்கும். அப்படிப்பட்டது தான் நறுந்தாலின்றது. இப்போ இதை நம்ம எப்படி வைத்தியமாக பயன்படுத்தலாம்னா, இந்த தாலி கீரை, முசுமுசுக்கை, தூதுவளை, முருங்கை இலை, இந்த நாளையும் தனித்தனியாக வந்து இலைகளை பறித்து காய வச்சு பவுடர் பண்ணிக்கணும். பவுடர் பண்ணிக்கிட்டு சம அளவுக்கு அதை நாம் கலந்து வச்சுக்கிட்டு காலையில் சாயந்தரம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேன், இதில் வந்து தேன் அல்லது நெய்யில் வந்து இதை குழச்சி ஒரு மண்டலம் சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா ஆண்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவங்களுக்கு நிச்சயமாக சரியாகும். அதாவது வந்து விந்து உற்பத்தி கம்மியாக இருக்கிறது, துரித ஸ்கலிதம் அல்லது இந்த உறவுலேயே அதாவது இல்லற வாழ்க்கையிலேயே நாட்டம் இல்லாமல் இருக்கிறது, இது மாதிரியான பிரச்சனைகளை பாதிக்கப்பட்டவங்களாக இருந்தால் இப்போ நான் சொன்ன இந்த 4 மூலிகையையும் நீங்கள் காய வச்சு பவுடர் பண்ணி அதை நீங்கள் காலையில் சாயந்தரம் நீங்கள் வந்து தேன்லேயோ நெய்லேயோ சாப்பிட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை 100% தீரும். இது எல்லாமே நம்ம தாத்தாக்கள் அவங்களோட வழிமுறையில் அவங்க இதெல்லாம் வந்து பயன்படுத்தி பலன் கண்ட ஒரு அனுபவ முறை. அதை தான் இப்போ நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை பயன்படுத்தி எல்லோரும் நலமடையுங்கள். நன்றி, வணக்கம்.